Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
குரு பரம்பரை வைபவம். Thirumazhisai Alvar. Thirumazhisai Alvar தையில் மகமென்று தாரணீர் ஏற்றம் இந்த தையில் மகத்துக்குச் சாற்றுகின்றேன். துய்ய மதிபெற்ற மழிசைப்பிரான் பிறந்த நாளென்று நற்றவர்கள் கொண்டாடும் நாள். Thirumazhisai ஆழ்வார் சென்னையை அடுத்துள்ள திருமழிசை என்னும் மகிஷாசர சேத்திரத்திலே தீர்த்த சத்திரயாகம் செய்து கொண்டிருந்த பார்க்க மகரிஷிக்கும் அவர் பத்தினிக்கும் திருவாழி ஆழ்வான் அம்சமாக தை மாதம் மக நட்சத்திரத்திலே பிண்டாகாரமாய் அவதாரம் செய்தருளினவர். கைகால்கள் அவயவங்கள் எதுவுமே இல்லாமல் அப்படியே பிண்டமாக தான் அவதாரம் செய்திருந்தார். ரிஷி ரிஷி பத்தினியும் இப்படி இருக்கிறதே என்று சொல்லி ஒரு பிரம்பு புற்றிலே வைத்து போனார்கள். சிறிது நேரத்திலே அவருக்கு கைகால் அவயவங்கள்லாம் தோன்றி அழத் தொடங்க ஆரம்பித்தார். அந்த திருமழிசைக்கு எம்பெருமானாக இருக்கக்கூடியவன் ஜெகநாதன். அப்பேற்பட்ட ஜெகநாதனுடைய திருவடி காலத்திலே இவர் அவதாரம் செய்ததனாலே அவரை கடாட்சித்து தன் திருமேனி அழகை காட்டி மறைத்தார். மறைந்ததுதான் உடனே அந்த குழந்தையானது அழ ஆரம்பித்தது. இப்பேற்பட்ட திருமேனி அழகை மீண்டும் மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று விரும்பி விரும்பி அழுதார். அவ்வேளையிலே அழுகை சத்தம் கேட்டு அங்கு வந்த ஒரு திருவாளன் என்ற ஒரு பெரம்பெருப்பாளன் அந்த குழந்தையாக இருக்கக்கூடிய இவரை எடுத்துக்கொண்டு சென்று தன் மனைவியிடம் கொடுக்க இருவரும் சேர்ந்து வளர்த்தார்கள். ஆனால் பால் உண்ணவில்லை, காக்கவில்லை, காணவில்லை, எந்த செயலும் செய்யாமல் ருசிபுத்திரருடைய அந்த தன்மை தோன்ற அப்படியே வாழ்ந்து வந்தாராம். இது அந்த அதிசயமானது அங்கு இருக்கக்கூடிய ஒரு வயதான நான்காம் வர்ணத்திலே தோன்றியவருக்கு குழந்தை இல்லாமல் இருந்தாராம். அந்த ஞானவானாக இருப்பவர் பாங்காக பாலை காய்ச்சி தன் மனைவியோடு இந்த ஆழ்வாரை மிகவும் வேண்டி கொடுத்து வந்தார். அதுவரை எதுவுமே அருந்தாமல் இருந்தவர் அவர்களுடைய அந்த பரிவினாலே அங்கீகரித்து தானும் அவர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு தான் உண்ட பால் மிச்சத்தை அவர்களுக்கு கொடுக்க அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் கணிகண்ணர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஞானவான். நான்காம் வர்ணத்திலே தோன்றியிருந்தாலும் ஆழ்வாரிடத்திலே அபிமானத்திலே விஞ்சி இருந்தார். அப்பேற்பட்டவர் ஆழ்வாருக்கு ஏழு வயது நிரம்பியது. ஏழு வயது நிரம்பின பிற்பாடு தான் ஏதாவது நல்ல விஷயத்திலே நாட்டம் கொள்ள வேணும். ஏனென்றால் இந்த மனித பிறப்பானது எதற்காக கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் பேசுவதற்கும் கேட்பதற்கும் மட்டுமல்லாமல் சிந்திப்பதற்காக மனதையும் கொடுத்துள்ளார். அப்படி தான் சிந்தித்து அறிய வேண்டிய வஸ்து எது என்று சொல்லி தெரிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு சமயத்தை பற்றியும் ஆராய ஆரம்பித்தாராம். அப்படி ஆராய்கின்ற பொழுது கை இறுதியிலே கடைசி எழுநூறு ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. அப்பொழுது தான் இவருக்கு ஸ்ரீமன் நாராயணனே காரண வஸ்து என்பது இவருக்கு ஒரு முடிவுக்கு வந்தாராம். உடனே அன்று முதல் எம்பெருமானுடைய குணநலங்களையே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அதையே தியானித்து கொண்டு யோகத்திலே இருந்தார். யோகத்திலிருந்து என்று சொன்னால் ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, நாலாயிரத்தி எண்ணூறு வருஷம் வாழ்ந்திருக்கார் என்று சொன்னால் அவருடைய யோகத்தினுடைய பெருமையை பார்த்து கொள்ள வேணும். அப்பேற்பட்டவர் எம்பெருமானை தியானித்து கொண்டு ஒரு பழைய துணியை தைச்சிட்டு இருந்தாராம். அந்த நேரத்திலே பார்வதியும் பரமேஸ்வரனும் காளை மீது மேலே அப்படியே பறந்து போனார்கள். அந்த நிழலானது தன் மேல் படக்கூடாது. ஒரு நல்ல பாகவதன் தேவதாந்தரங்களிடத்திலே தானும் செல்லக்கூடாது, தேவதாந்தரங்களும் தன்மேலே வந்து அது நிழல் கூட படக்கூடாது என்று என்ன காரணம் என்றால் அது பலன் கருதி வரக்கூடியது. எம்பெருமானை தவிர மற்ற தேவதைகளெல்லாம் ஒரு காரணத்துக்காக ஒரு ஒரு பலனை கொடுப்பதற்காக வாங்குவதற்காக நம்மிடத்திலே வரக்கூடியதாகினாலே அந்த நிழல் தன்மேல் படாதவாறு அப்படி ஒதுங்கி நின்னாராம். உடனே பார்வதி கேட்டார்களாம், இந்த பாகவதர் ஏன் இப்படி ஒதுங்குகிறார் என்று கேட்க, ஒரு பரம பாகவதர், அவருக்கு நம்மிடத்திலே ஆக வேண்டியது ஒன்றுமில்லை, எனவே நாம் ஒதுங்கி செல்வோம் என்று சொல்ல, இல்லை நாம் நேரிலே சென்று பல பிறவிகள் பல காலங்களாக நம்மிடத்திலே தவம் செய்து அவர் பக்தி செலுத்துவர் ஆகினாலே நாம் மீண்டும் அவரை போய் பார்ப்போம் என்று சொல்ல, உடனே நமக்கு வேண்டாம், இருந்தாலும் உன்னுடைய ஆசை என்று சொல்லி இரண்டு பேரும் கண்டு போக வந்தார்களாம். அப்படி வந்து நிற்கின்ற பொழுது Thirumazhisai Alwar அப்படி திரும்பி பார்த்தாராம். ஆனால் ஒன்றுமே செய்யாமல் அவரிடத்தில் எந்த மதிப்பு மரியாதையும் கொள்ளாமல் தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருந்தாராம். வந்திருப்பது யார் என்று தெரியுமா என்று சொல்லி சிவனும் பார்வதியும் கேட்க, நீர் யாராயிருந்தாலும் எனக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லை என்று சொல்ல, உடனே நம் வரவு வீணாகக்கூடாது, ஏதாவது வரங்கேள் என்று சொன்னாராம். அப்படி என்றால் நீ ஒரு மோட்சம் கூட என்று சொல்ல, அது ஸ்ரீமன் நாராயணனாலே முடியுமே தவிர நம்மால் ஆகாது என்று கூற, மோட்சம் என்பது பிறவியிலிருந்து விடுதலை அடைவது, இனிமேல் பிறக்காமல் இருப்பதற்கு.
இது வந்து ஒரு இமையோர் வாழ் தனிமுட்டை என்று அவருடைய கர்மத்துக்கு தகுந்தபடி மீண்டும் மீண்டும் பிறக்கிறது. அதை மாற்றக்கூடிய ஆற்றல் எம்பெருமான் நாராயணன் ஒருவனுக்கே உண்டு. ஆகையினாலே அதை எம்மால் முடியாது என்று சொல்ல, சரி இன்று சாவாரை நாளை சாகவை என்று சொன்னாராம். அதற்கும் ஊழ்வினை பயன்தான் காரணமே தவிர என்னால் அது முடியாது என்றார். உடனே திருமழிசை பிரான் தன்னுடைய கையிலே தைத்து கொண்டிருந்த ஊசியின் பின்னே நூல் வரும்படி ஒரு அருள் செய்துவிட்டு போங்கள் என்றார். ஊசியின் பின் நூல் இழுத்தால் தானே வரும், உன்னுடைய அருள் எனக்கு அவ்வளவுதான் என்று சொன்ன உடனே பரமசிவனாருக்கு கோபம் வந்தது. தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து அவரை தகிக்கிறதற்காக பார்த்தாராம். உடனே திருமழிசை பிரானும் தன்னுடைய காலினுடைய பெருவிரல் கண்ணை இருக்கே அதை திறந்தாராம். அங்கிருந்து அக்னி கிளம்பிட்டான். இந்த அக்னியை தாங்கி கொள்ள சிவனாலும் முடியவில்லை. உலகெல்லாம் கொதித்ததாம். வைகுந்தத்திலே இந்த விஷயத்தை எம்பெருமானுக்கு தெரிவிக்க அவன் தன்னுடைய புஷ்கலாவர்த்தகம் என்னும் மேகத்தை எம்பெருமான் மேலே ஏவினான். எம்பெருமான் ஏவினான். அதுவும் பெருமானின் துணை கொண்டு பெருவெள்ளத்தை கோத்து அக்னியை அணைத்தது. ஆனால் பெருவெள்ளம் ஓடிற்று. ஆழ்வார் இராமல் இருந்தார். அது கொண்டு சிவன் இவர் பக்தி அரசர் என்று சொல்லி பக்தி சாரர் என்று சொல்லி அவரை போற்றி சென்றாராம். எனவே எம்பெருமானுடைய அடியார்களுக்கு வேந்தனும் துரும்பு என்று சொல்லி எந்த தேவதைகளையும் வணங்கவும் தொழவும் மாட்டார்கள். அப்படி உயர்ந்த நெறியிலே வாழக்கூடியவர் தான் இந்த Thirumazhisai Alwar. இதே போல் சுத்திகரன் என்ற ஒரு ஆகாயத்திலே திரிகிறவன், அவனுக்கு ஆகாயத்திலே புலி வாகனத்திலே செல்லக்கூடிய அளவுக்கு ஆற்றல் இருந்ததாம். அந்த புலியானது இவர் கீழே ஆழ்வார் இருந்த பொழுது அந்த இடத்தை தாண்டி போக முடியாமல் அப்படியே அந்த வாகனத்திலே அப்படியே நின்று விட்டது. உடனே அங்கிருந்து இறங்கி வந்து ஆழ்வாருக்கு தன்னுடைய யோக திசையினாலே இவர் யார் என்று புரிந்து கொண்டு அவருக்கு ஒரு பட்டாடை கொடுத்தாராம். அவர் தன்னுடைய கந்தலை அவருக்கு கொடுத்தினும் சிறந்து விளங்க, மேலும் அவன் தாழ்ந்த ஆரத்தை தர ஆழ்வாரும் தம் துளசி நளினாட்சண மாலையை தர அது நவரத்ன மாலையாக இருப்பதைக் கண்டு வெட்கி தலைகுட்டி போனான். ஏனென்றால் எம்பெருமானுடைய அடியார்களுக்கு எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அது அதிசயமாகவோ ஆச்சரியமாகவோ இருப்பதில்லை. அதெல்லாம் சாதாரணமாக சுலபமாக செய்யக்கூடியது. ஆனால் இதை கண்டு மயங்குவது தான் சாமானிய தர்மத்தில் இருக்கக்கூடிய நிகழை. அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதனால தான் ஆழ்வார்கள் தங்களுடைய சங்கல்பத்தினாலே எது செய்ய முடிய வேண்டியது இருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ளாமல் இருந்தார்கள். அதே மாதிரி கொங்கண சித்தன் என்பவர் ஆழ்வாருக்கு ரசவாத குளிகை கொடுக்க ஆழ்வார் வேண்டாம் என்று தம் மேனி அழுக்கை குருப குறும்பையாக திரட்டி கொடுத்து இது நீ காட்டியதிலும் சிறப்புடையதுன்னு சொன்னாராம். உடனே பரீட்சித்து பார்த்துட்டு அந்த காது குறும்பு இருக்கே, திருமேனி அழுக்கு இருக்கே, அது அந்த ரசவாத குளிகை காட்டிலும் பெ பிரமாதமாக ஒரு பெரிய சக்தி உள்ளதாக இருந்ததாம். இந்த ஆழ்வார் திருவல்லிக்கேணியிலே ஒரு குகையிலே யோகத்தில் இருந்தார். அவருடைய தேசத்தை கண்டு யாரென்று தெரிய வேண்டி முதலாழ்வார்கள் அங்கு வந்தனர். நால்வரும் ஒருவரை ஒருவர் தண்டனிட்டு கொண்டு ஒருவருக்கொருவர் பகவானை பற்றிய கல்யாண குணங்களை அனுபவித்து கொண்டு சில காலம் வாழ்ந்திருந்தனர். பேயாழ்வார் அவதார ஸ்தலமான அந்த கைரவணி கரையில் யோகத்திலிருந்து ஓடித்திரியும் யோகியராகையினாலே முதலாழ்வார்கள் Thirumazhisai ஆழ்வாரிடம் விடைபெற்று கொண்டு லோகசாரத்துக்கு புறப்பட்டார்கள். இந்த Thirumazhisai ஆழ்வாரை திருத்தி பணி கொண்டது நம்முடைய பேயாழ்வார். இவருடைய ஞானத்தை கண்டு இவரை சம்பிரதாயத்திலே ஆக்க வேண்டும் என்பதற்காக பேயாழ்வார் தான் ஒரு திருத்துழா செடியை தலகழுதாக நட்டு அதற்கு நூறு ஓட்டை உள்ள ஒரு பாத்திரத்திலே முக்கி அதை கொண்டு வந்து தண்ணி சேர்த்தினாராம். இதை பார்த்த உடனே இது எப்படி சாத்தியமாகும், எப்படி முளைக்கும், எப்படி இந்த தீர்த்தமே வராதே, இது எதுக்கு செய்கிறீர் என்று சொல்ல, எது இந்த செயல் எப்படி வீணான செயல் என்று நீ உணர்கிறாயோ அதே மாதிரி நீ பல மார்க்கங்களில் சென்றதும் வீணானது என்று சொல்லி இவரை திருத்தினதே பேயாழ்வார் தான். அதனால தான் அந்த ஞானத்தை திருத்துவதற்கு எப்பொழுதுமே நமக்கு ஒரு ஆச்சாரியன் வேண்டும். ஆச்சாரியன் என்று சொன்னால் ஆசரித்து காட்டக்கூடியவன், எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்பதை உணர்ந்து இருக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட பெருமைகளை உடையவர் இந்த Thirumazhisai பிரான். Thirumazhisai ஆழ்வாருக்கு உண்மையிலேயே ஞானம் என்பது மிகுந்திருந்ததுனாலே அவருடைய புகழானது எல்லா இடத்துலையும் பரவி இருந்ததாம். அப்பொழுது அவர் யாக யோகத்தில் இருந்த பொழுது அவருடைய திருமுற்றத்தை ஒரு வயதான பாட்டி வந்து, அது ஏற்கனவே அரண்மனையில் தாசியாக இருந்தது, அங்கு வந்து தினசரி மெழுகி கோலமிட்டு கொண்டு வயதான காலத்தை கழித்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் அவருடைய செயலை கண்டவுடனே ஆழ்வார் முழிச்சு பார்த்தார். இவளுக்கு அழகுதானே தேவை என்று விரும்புகிறாள், அவளுக்கு அழகு கொடுப்போம் என்று சொல்ல அவளை மீண்டும் அரசனானவன் தான் திருமணம் செய்து கொண்டானாம். திருமணம் செய்து கொண்டிருந்தால் தன்னுடைய அழகு குறைந்து கொண்டே செல்ல அந்த பெண்ணினுடைய அழகு குறையவே இல்லையாம். உடனே பார்த்தாராம், நமக்கும் இந்த அழகு அப்படியே இருக்க வைக்க வேண்டும், இதற்கு என்ன வழி என்று அந்த பெண்ணை கேட்க, இங்கு யாசகத்துக்காக வருகிறாரே கணிகண்ணன் என்று சொல்லக்கூடியவர், அவருடைய புருஷாகாரம் இருந்தால் அந்த ஆழ்வாரை பார்க்கலாம் என்று சொல்ல, அந்த ஆழ்வாரை பார்த்து நான் வர்றதாக வரச் சொல்லலாம் என்று சொல்லி கணிகண்ணனை அழைத்தார். கணிகண்ணனை அழைத்து, நீ உன்னுடைய ஆழ்வாரை இங்கு வரவை என்று சொல்ல, அது நடக்காது, அரசனாக இருந்தாலும் துரும்பாக நினைக்கக்கூடியவன் எங்களுடைய ஆழ்வாராகினாலே நீர் வேணுமென்றால் செல் என்று சொல்ல, உடனே சரி நீயாவது ஒரு பாட்டு பாடு என்றார். மானிடம் வாய்க்கொண்டு மானிடம் பாட வந்த கவியே நல்லேன் என்று சொல்லி பாடமாட்டேன் என்று சொல்ல, உடனடியாக அந்த Thirumazhisai ஆழ்வார் இருக்கக்கூடிய இடத்திலே சென்று தன்னுடைய சேவர்களை அனுப்பி இந்த தேசத்தை விட்டு வெளியேறும்படி இருவரையும் அனுப்பினாராம். உடனே கணிகண்ணனானவன் அங்கு சென்று எம்பெருமான் பள்ளி கொண்டிருந்தார். அங்கு கணிகண்ணன் போகின்றான். காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீ நின் பைனாக பாயை சுருட்டிக்கொள் என்று சொல்ல, உடனே எம்பெருமானும் தானும் பாயை சுருட்டி கொண்டு அந்த ஆழ்வார் செல்ல, ஆழ்வார் பின்னே அந்த கணிகண்ணன் செல்ல, கணிகண்ணனுக்கு பின்னே பெருமாளும் பாயை சுருட்டி கொண்டு சென்றாராம். அப்படி சென்று தங்கிய இடம்தான் காஞ்சிபுரத்திலே ஓரிரவு இருக்கை என்று சொல்லக்கூடியது. அங்கு உடனே காஞ்சிபுரம் முழுவதும் எம்பெருமான் சிவன் நாராயணனே சென்று விட்டான், நமக்கு இங்கு வேலை இல்லை என்று சொல்லி தேவதாந்தரங்களும் கிளம்புனாலே இருள் சூழ்ந்து விட்டதாம். உடனே அங்கிருந்த மந்திரிகளெல்லாம் கூடி இதற்கு ஒரே வழி அந்த கணிகண்ணரை திருப்பி அழைத்து கொண்டு வருவதுதான் என்று சொல்லி அரசனும் சென்று ஓரிரவு இருக்கையிலே சென்று அவனிடத்திலே சரணாகதி செய்து நீங்கள் மீண்டும் தங்களுடைய நகருக்கு வர வேண்டும் என்று சொல்ல, உடனே அவரும் கணிகண்ணன் எம்பெருமானிடத்திலே சொல்லுகிறார். கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன், நீ நின் பைனாகப்பாயை விரித்துக்கொள் என்று சொல்ல, மீண்டும் அங்கே வந்து இடவல மாற்றமாக தன்னுடைய கையை மாற்றி வைத்து பள்ளி கொண்டார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெருமை உடையவர் இந்த ஆழ்வார். அது மட்டுமல்ல, அங்கிருந்து சிறுபுலியூர் என்று சொல்லக்கூடிய ஒரு திவ்ய தேசத்து வழியாக செல்கிறார். அங்கிருந்த பிராமணர்கள் இவர்கள் சூத்திரர் வருகிறான் என்று சொல்லி வேதத்தை நிறுத்திவிட்டார்களாம். வேதத்தை விட்ட இடத்துல தொடர வேண்டுமே தவிர முன்பின் மாற்றி தொட்டால் அது குற்றமாகும். உடனே அங்கிருந்த ஒரு கருப்பு நெல்லை எடுத்து விரிகினாம் என்று சொல்லி தன்னுடைய கை நகத்தினாலே காட்டிவிட்டு சென்றாராம். அவர்கள் தொடர்ந்து வேதம் சொன்னார்கள். பெரும்புலியூர் என்று சொல்லக்கூடிய அடுத்து இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு செல்கிற பொழுது இவருடைய பெருமையை தெரிந்து பெரும்புலியூர் அடிகள் இவரை அழைத்து வந்து தன்னுடைய அக்ர பூஜை என்று சொல்லக்கூடிய யாகத்திலே உட்காவித்தார். அங்கு இருக்கக்கூடிய பிராமணர்களெல்லாம் ஐயோ ஒரு சாமானியனை வைத்திருக்காரே என்று சொல்லி அவர்களெல்லாம் தங்களுடைய பொறாமையை காட்ட பெருமாள் ஆழ்வார் உடனே தன்னுடைய நெஞ்சிலே உட்கிடந்த வண்ணமே புறம்புசித்து காட்டிடாய் என்று சொல்லி தன்னுடைய நெஞ்சை திறந்து காட்டினாராம். பெருமாள் தகதக என்று காட்சி கொடுக்கிற அவர்களெல்லாம் வெக்கி தலை குனிந்தார்கள். அது மட்டுமல்ல, இவர் சன்னதி பக்கம் செல்ல அந்த பெருமாளும் இவர் செல்லும் திசையெல்லாம் திரும்பினாராகினாலே அவ்வளவு பெருமை உடையவர் நம்முடைய Thirumazhisai ஆழ்வார். அங்கிருந்து கும்பகோணம் சென்றார். கும்பகோணம் சென்று எம்பெருமானை பார்த்த உடனே அவர் பள்ளி கொண்டிருக்கிற கோலத்தை பார்த்தவுடனே நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞால மேனமாய் கிடந்தமை குலுங்கவோ கிடந்த மால் வரைச்சுரம் கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாளி கேசனை என்று சொல்லி அந்த சந்த விருத்தத்திலே பூனிலாய் ஐந்துமா என்ற அந்த பதித்திலே இருக்கக்கூடிய திருச்சந்த விருத்தம் பாசுரத்தை சாதித்தவுடனே பெருமாள் எழுந்தாராம். வாழி கேசனே என்று சொன்னார். அது மட்டுமில்லை, இவருடைய பெருமைகளையெல்லாம் பெருமாள் ஆசைப்பட்டு தான் அந்த ஆழ்வார் Thirumazhisai Alwar என்ற பெயரை ஆறா அமுதாழ்வார் என்று ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பிரான் என்ற பெருமையை அந்த ஆழ்வாருக்கு கொடுத்து திருமழிசை பிரான் என்று சொல்ல வைத்தார். ஆகினாலே இவ்வளவு பெருமையுடைய Thirumazhisai Alwar தன்னுடைய நூல்களையெல்லாம் பொன்னி என்று சொல்லக்கூடிய காவிரி ஆற்றிலே கொண்டு போய் போட்டாராம். அதிலே ரெண்டே ரெண்டு நூல்கள் மட்டும் திருச்சந்த விருத்தம், நான்முகன் திருவந்தாதி, அது நீந்தி எதிர்த்து வந்ததாம். இந்த இரண்டு கிரந்தங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு மற்றவற்றையெல்லாம் அப்படியே ஆற்றோடு விட்டுவிட்டார். ஆகினாலே எம்பெருமானுடைய பெருமையை காட்டிலும் திருமழிசை பிரானுடைய பெருமையை சொல்லி முடிப்பது காலம் போதாதாகினாலே அப்பேற்பட்ட பெருமைகளை உடைய சிறந்த ஞானியாக இருக்கக்கூடிய திருமழிசை பிரானுடைய வைபவத்தை இந்த தை மாதம் மக நட்சத்திரத்தன்று நாம் அனுபவித்தோம் என்று சொன்னால், எதற்காக அந்த நாளிலே அனுபவிக்க வேண்டும் என்றால், ஆழ்வார்கள் அவதரித்த நாளை நாம் கொண்டாடினோம் என்று சொன்னால் ஆழ்வாருடைய திருவுள்ளம் உகக்கும். ஆழ்வாருடைய திருவுள்ளம் உகந்தால் ஆச்சாரியனாக இருக்கக்கூடிய எம்பெருமானாருடைய திருவுள்ளம் உகக்கும். இது இரண்டும் உகக்கின்ற பொழுது எம்பெருமானுக்கு ஆனந்தம் மேலிடுமாகினாலே அந்தந்த ஆழ்வாருடைய அவதார கிரமங்களிலே அந்தந்த நாளிலே நாம் அவர்களுடைய நினைவை கொண்டாடி அவருடைய பிரபந்தங்களை சேவித்து ஆனந்தமடைவோம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமழிசை பிரான் திருவடிகளே சரணம்.